ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்க மொபைல் தேடி நமது ராசி பலன்கள் தினந்தோறும் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் முதல் தேதி, ஆங்கில மாத பிறப்புங்க. இன்றைய தினம் புது வருட கணக்கெல்லாம் இன்னைக்கு போடுவாங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வை பெறுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கையும், நான்காம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அப்படி பண வரவுகள் அதிகரித்தாலுமே நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, இருக்கக்கூடிய பணத்துக்கு மேல இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி இன்னும் கொஞ்சம் பெரிய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. இஎம்ஐ கட்டுற மாதிரி எந்த கடனுமே வாங்கிடாதீங்க. அதுக்கு இந்த தினம் வந்து உகந்த நாள் அல்லங்க. இந்த ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நீங்க கடனை பத்தி யோசிக்காம இருக்கிறது தான் நல்லதுங்க. இருக்கக்கூடிய பண வரவுகளை வைத்து நீங்கள் திருப்தியாக வாழ்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க சிந்தனையின் போக்குக்கு ஒரு கடிவாளம் போடுங்க. தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி ஒரு கெத்து காட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் கூட இன்னைக்கு உங்களுக்கு வரலாங்க. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ சரியான நேரம் இல்லைங்க. கடன் வாங்கி எதுவுமே இன்னைக்கு வாங்கிடாதீங்க. உங்க பட்ஜெட்டுக்குள்ளார செலவு பண்ணி திருப்தி பண்ண முடிஞ்சது அப்படின்னா தாராளமாக அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்க செய்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள் என்ற தினம் நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய புரிதல் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். வியாபாரத்துல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. ஆனா முன்னேற்றத்திற்காக புதுசா வந்து கடன் வாங்கி கொஞ்சம் விரிவு பண்ணலாம் அப்படின்றத நீங்க யோசிக்காதீங்க. கடன் வாங்குறது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கூட வெளியூர் போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால வெளியூர் பயண வாய்ப்புகள் குடும்பத்தோடு சேர்ந்து செல்லும் போது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உயர் பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல இன்னைக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது முதலாளி அல்லது உங்க ஹையர் அஃபீஷியல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவாங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமைந்தது. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். கடன் வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். உங்க சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வேண்டுமோ, என்ன அனுகூலம் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். அதனால சகோதர சகோதரிகளின் உறவுகளில் இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை நீங்க வந்து பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அற்புதமான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் நிம்மதி பெற முடியும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு புதிய புதிய வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் உங்களது எதிர்காலத்தை வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான சேமிப்பை வந்து உருவாக்க முடியுங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிதி ரீதியாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் நேரத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய திறமைகள் எல்லாத்தையும் பிடிச்சு போய் மற்றவங்க உங்களை வந்து எளிதாக நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் ஸ்டைலை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொண்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இம்ப்ரெஸ் நீங்கள் மற்றவங்ககிட்ட இருந்து பெற முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பத்துக்கு பத்துன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் உங்களுக்கு வந்து சேரும். காதல் வாழ்க்கையில இந்த தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேருங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினம் உங்க காதலர் கூட நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளியும் உங்களுக்கு நல்ல எனர்ஜெட்டிக்காக அமையும். சந்தோஷமான சக்தி மிக்க நாள் இன்றைய தினம். அந்த சக்தியை உங்களுக்கு உருவாக்குவது உங்க காதல் வாழ்க்கையாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நீங்க பழகும்போது கூட சில விஷயங்கள் வந்து உங்க தேவைகளை வந்து எதிர்பார்ப்புகளை வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து நிராகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் வந்து மற்றவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாதுங்க. நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. அதை நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதனால ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். குடும்ப உறுப்பினர்களுடன் பழகும் போது உங்க எதிர்பார்ப்பை எதுவுமே வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் மேல திணிக்க கூடாதுங்க. அதை இன்னைக்கு கடைபிடித்தால் குடும்ப வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தருவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய அன்பு கிடைக்கும். தாராளமாக உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் கிடைக்கக்கூடிய அன்பு மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. இந்த தினம் சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் அற்புதமான நல்ல உறவுகள் பராமரிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. பண பலம் உங்க கூடவே இருக்கிறதுனால இன்னைக்கு வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. நாட்பட்ட பிரச்சனைகள் கூட இன்னைக்கு நீங்கி விடும் நண்பர்களே. இன்றைய தினம் சில புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு செய்யணுங்கிற ஆர்வம் கூட உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பிற இனத்த மக்கள் மூலமாக மற்றவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பெருமை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் அதிகரிக்கும். உங்க செயல்பாடுகள் காரணமாக அந்த பெருமைகள் வந்து சேரலாங்க. இன்றைய தினம் சாமர்த்தியமா பேசுவீங்க. உங்க பேச்சு திறமை சூப்பராக இருக்குங்க. உங்க காரியங்களை சாதிக்கணும் அப்படின்னாலும் சரி, உங்க பிரச்சனைகளை சமாளிக்கணும்னாலும் சரி, உங்க பேச்சு திறமையை பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வேற லெவலில் இருக்கும். அற்புதமான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்க நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு எனர்ஜி மற்றும் சக்தி உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி காதல் உணர்வுகள் நிறைந்த ஒரு அற்புதமான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நன்மைகளை பெற முடியும் என்றாலும் பண வரவுகள் எவ்வளவுதான் இருந்தாலும் மேல கடன் வாங்குறதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இஎம்ஐ அப்படின்ற பேச்சே இருக்கக்கூடாதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றின நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்கள் சிந்தனையின் போக்குக்கு ஒரு கடிவாளம் போடணுங்க. கவனமாக உங்கள் சிந்தனைகளை வந்து நீங்கள் கவனித்த தகுந்த முறையில் நல்ல வகையில் பாசிட்டிவாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது, கவனமான சிந்தனைகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் திங்கிங் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கணும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் அதிகமான முன்னேற்றம் பெறுவதற்கான ஐடியாக்கள், நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது அவுட்டிங் போகலாங்க. இன்னைக்கு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலம் உண்டுங்க. வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். திடீர்னு கொஞ்சம் பெரிய பணம் கைக்கு வந்தது அப்படின்னா அதை அப்படியே அட்வான்ஸாக கொடுத்துட்டு இஎம்ஐ போட்டு ஏதாவது பெரிய ஊரில் வாங்கலாம் அப்படின்ட்டு யோசிப்பீங்க. உதாரணத்துக்கு கார் மாதிரி ஏதாவது வாங்கிடலாம், நமக்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு அதுக்குள்ளார உங்கள் ஆசைகள் நிறைவேற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிதாக கடன் வாங்குறது கண்டிப்பாக வேண்டாம். இன்றைய தினம் பண வரவுகள் கொடுங்க. அதனால கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.